எங்கள் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நம்முடைய சமூகத்தில் இந்த நாளில் வருகிறோம். ஆண்டவரே, இந்த நாளில் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கும் பொழுது ஞானமும் அறிவையும் கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி இந்த உலகத்தில் உள்ள ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி பைத்தியமான எங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டது. இந்த நாளிலே கர்த்தர் ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய ஞானத்தையும் உம்முடைய அறிவையும் வெளிப்படுத்துகிற ஒரு பாத்திரமாக கர்த்தர் மாற்றுவீராக. உம்முடைய கரம் எங்கள் மீது வந்து அமரட்டும். உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாய் இருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரையும் கடிந்து கொள்ளாருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவன், அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் எங்களுக்கு சகல ஞானத்தையும் சகல கிருபையிலும் கொடுப்பீராக. உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஜெபிக்கிற ஒவ்வொரு மீது கர்த்தருடைய ஞானம், கர்த்தருடைய அறிவு வெளிப்படுவதாக. சம்பூர்ணமாய் கொடுக்கிற தேவன் பட்சபாதம் இல்லாமல் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அதை தருவீர் என்று வார்த்தை சொல்லுகிறபடி இந்த நாளில் இந்த ஞானத்தை கொடுப்பீராக. தெய்வீக ஞானம், பரத்திலிருந்து வருகிற ஞானம் ஒவ்வொரு மீது வந்து நிரப்பும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் அதை செய்யறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அவருக்குள் ஞானமும் அறிவும் என்பவைகளாகிய பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கியிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் சகல ஞானமும் சகல அறிவும் பொக்கிஷங்களாய் அடங்கியிருக்கிறது. வார்த்தையின்படி கிறிஸ்துவுக்குள் இருக்கிற எங்களுக்கு ஞானத்தையும் அறிவையும் கர்த்தர் கொடுக்கிறதுக்காக நன்றி. உடைய பொக்கிஷ சாலையிலிருந்து கர்த்தர் இந்த அறிவையும் இந்த ஞானத்தையும் எங்களுக்கு தந்தருளுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. தேவனும் மகிமையின் பிதாவானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று வார்த்தையின்படி இந்த நாளிலே கிறிஸ்துவை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ள, அவருடைய ஞானத்தை நாங்கள் வளர கர்த்தர் அந்த ஞானத்தின் ஆவியையும் தெளிவை அளிக்கிற ஆவியையும் கர்த்தர் ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுப்பீராக. ஞானத்தின் ஆவியையும் தெளிவின் ஆவியும் கர்த்தர் இந்த நாளில் ஜெபத்தின் வேளையில ஒவ்வொருக்கும் மீது கொடுப்பீராக. கிறிஸ்துவை அறிகிற அறிவை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஞானத்தையும் அந்த அறிவையும் பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் தருகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும் என்ற வார்த்தையின்படி நீரே எங்களுக்கு ஞானத்தை தருகிற தேவன் அப்பா. உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஞானத்தை தருகிறதுக்காக நன்றி. உம்முடைய வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும். உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு ஞானமாய் இருக்கிறது. உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு அறிவை புகட்டுகிறது. உம்முடைய வார்த்தை எங்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுகிறதுக்காக நன்றி. ஞானத்தை தருகிற தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை கொடுக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறான்ப்பா. கர்த்தருக்கு பயப்படுதலை ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு என்று வார்த்தையின்படி கர்த்தர் உமக்கு கீழ்ப்படிந்து உம்மை பயபக்தியோடு தொழுது உம்மை நம்பி வாழ்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த ஞானத்தை கர்த்தர் பெருகச் செய்வீராக. உம்மை அறிகிற அறிவே ஞானமாய் இருக்கிறது அப்பா.
ஆண்டவரே, உம்மை அறிந்து கொள்ளும் பொழுது வேதத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாசித்து உம்மை பற்றி நாங்கள் உம்முடைய நீர் செய்த எல்லா மகிமையான காரியங்களையும் நாங்கள் அறிந்து கொள்ளும்போது கிறிஸ்துவின் ஞானம் எங்களுக்குள்ளே பெருகிறதுக்காக நன்றி. கிறிஸ்துவை நாங்கள் அறிய அறிய தெய்வீக ஞானம் எங்களுடைய வாழ்க்கையில வெளிப்படுகிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிற தேவன், ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர், ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிற தேவன். உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். நீரே ஞானத்தை தருகிற தேவன். எங்களுக்கு ஞானத்தை கொடுப்பீராக, அறிவை கொடுப்பீராக, சகல காரியத்தை செய்யக்கூடிய ஞானத்தையும் அறிவையும் கொடுப்பீராக. நாங்கள் செய்கிற எல்லா செயலிலும் எல்லா காரியத்தை நாங்கள் வெற்றி அடைய கர்த்தர் அந்த ஞானத்தையும் அந்த அறிவையும் கொடுப்பீராக. உலகம் கொடுக்க முடியாத, உலகத்தின் படிப்புகள் கொடுக்க முடியாத ஞானத்தையும் அறிவையும் கர்த்தர் ஜெபிக்கிற ஒவ்வொருக்கும் கர்த்தர் அந்த ஞானத்தை கொடுக்கிறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவன் உமது பார்வைக்கு நல்லவராய் இருக்கிறவனுக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிற அந்த வார்த்தையின்படி கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற ஒவ்வொருவரும் தேவனுடைய பார்வைக்கு முன்பாக நல்லவர்களாய் இருக்கிறார். நாங்கள் கிறிஸ்துவுக்குள் நாங்கள் தேவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம் அப்பா. உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட எங்களுடைய வாழ்க்கை உமக்கு முன்பாக ஆண்டவரே நல்லவர்களாய் நாங்கள் இருக்கிறபடினால் கர்த்தர் அந்த ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் கொடுக்கிறதுக்காக நன்றி. உம்முடைய பார்வைக்கு நாங்கள் பிரியமானவர்களாய் இருக்கிறோம். கர்த்தர் இந்த ஞானத்தையும் அறிவையும் எங்களுக்கு கொடுக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும் என்று சாலமோன் ஜெபித்தது போல நாங்களும் ஜெபிக்கிறோம். ஞானத்தையும் அறிவையும் எனக்கு தந்தருளும் ஆண்டவரே, அடியனுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தந்தருளும் என்று ஜெபித்த பொழுது அந்த வார்த்தை கர்த்தருக்கு பிரியமா என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிற இந்த ஜெபத்திலே கர்த்தர் பிரியமா இருக்கிறீர். ஆண்டவரே, ஞானத்தையும் ஆண்டவரே அறிவையும் கேட்கிற ஜெபத்திலே கர்த்தர் பிரியமாய் இருக்கிறீர். கர்த்தர் சாலமோனுக்கு ஒரு விசேஷ ஞானத்தையும் அறிவையும் கொடுத்தீர். அந்த நாட்களிலே அவருடைய ஞானத்தை கண்டு அநேகர் வியந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பேர்பட்ட ஞானத்தை கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பீராக. சாலமோனின் தேவன் எங்கள் தேவனாய் இருக்கிறீர். நீர் அந்த விசேஷ ஞானத்தையும் கிருபையும் எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கொடுப்பீராக. நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியையும் உனக்கு காட்டுவேன். உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்ற வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு போதிப்பீராக. நாங்கள் நடக்க வேண்டிய ஒவ்வொரு வழிகளையும் கர்த்தர் எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவர். எங்கள் மீது உம்முடைய கண்களை நீர் வைக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆலோசனையை நீர் எங்களுக்கு தருகிறதுக்காக நன்றி. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை நீர் எங்களுக்கு காட்டுகிறதுக்காக நன்றி. உம்முடைய கண்களை எங்கள் மீது வைத்து எங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு செயலிலும் நாங்கள் எடுக்க வேண்டிய எல்லா முடிவிலும் கர்த்தருடைய ஞானம் வெளிப்படுகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா.
நீங்கள் வலதுபுறமாயும் சாயும் பொழுதும் இடதுபுறமாய் சாயும் பொழுதும் வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் எங்களுக்கு ஆண்டவரே அந்த சத்தத்தை தருகிறதுக்காக நன்றி. அந்த கிருபையை தருவீராக. வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று சொல்லுகிற உம்முடைய வார்த்தை எங்கள் காதுகள் கேட்கட்டும் அப்பா. எங்களை நடத்துகிற தெய்வீக ஞானத்திற்காக உம்மை துதிக்கிறோம். ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவங்களுடைய வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய ஒவ்வொரு காரியத்திற்காக எடுக்க வேண்டிய எல்லா முடிவுக்கான ஞானம் வெளிப்படுவதாக இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால் கர்த்தர் அதை செய்கிறதுக்காக நன்றி. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழியெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, எங்கள் சுய புத்தியின் மேல் சாயாமல் இந்த உலகத்தில் இருக்கிற ஆண்டவரே ஞானத்தின் மீது அறிவின் மீது நாங்கள் சாயாமல் எங்கள் முழு இருதயத்தோடு உம்மை நாங்கள் நம்பியிருக்கிறோம். எங்கள் எல்லா வழிகளிலும் எல்லா சூழ்நிலையிலும் நாங்கள் உம்மை நினைத்து உம்மையே நம்பியிருக்கிறோம் அப்பா. எங்கள் பாதைகளை கர்த்தர் செவ்வைப்படுத்துகிறார், உம்முடைய ஞானத்தை வெளிப்படுத்துவீராக, உம்முடைய கிருபையில கொடுப்பீராக. இந்த நாளில் ஜெபிக்கிற ஒவ்வொருடைய மீதும் கர்த்தருடைய அந்த ஞானம் வருவதாக. கர்த்தர் அந்த கிருபையில கொடுப்பீராக. கேட்கிற யாவரும் அதை பெற்றுக்கொள்வார்கள் சொன்ன வார்த்தையின்படி உம்முடைய விசேஷ ஞானம், எங்களை வழி நடத்துகிற ஞானம், எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிற அந்த ஞானம் ஆண்டவரே, எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரே இந்த உலகத்தின் மக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற கர்த்தருடைய ஞானத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஜெபித்து ஒவ்வொருவரும் அதை பெற்றுக்கொண்டார்கள். அதுக்காக உம்மை துதிக்கிறோம்ப்பா. உமக்கே எல்லா கனத்தையும் மகிமையும் நாங்கள் துதியும் செலுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.